ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், singappeene serial இல் வந்து நம்ம ஆனந்தியோட அண்ணி பேக்கில் வந்து நகையை வந்து யார் திருடி வச்சாங்கன்ட்டு தெரியும்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து நம்ம அன்பை வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல் பர்பன்ஸனோட வந்து அந்த நகையை வந்து யார் வந்து திருடி வந்து இவங்க பேக்கில் வச்சுருக்காங்க, அந்த உண்மை வந்து நம்ம அன்பை வந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து அது யாருன்னு வந்து அன்பை வந்து வெத்த வெளிச்சமாக வந்து நம்ம ஆனந்தியோட அப்பாட்ட வந்து சொல்லிட்டாரு. ஆனால் வந்து அந்த மண்டபத்தை விட்டே வந்து நம்ம வாணியும் செல்வம் வாணியும் வேலும் வந்து மண்டபத்தை விட்டே போகிறாங்க. யாருக்குமே வந்து வேலு வந்து திருட்டு பட்டம் கட்டி தான் வந்து ஊரை விட்டே அனுப்பியிருந்தாங்க. அதேமாரி வந்து சுயம்பு வந்து பிளான் போட்டு தான் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு காரணமே வந்து நம்ம சுயம்பு தான். அவர் தான் வந்து சேகரை வச்சு நகையை திருடி வந்து வாணி பேக்கில் வச்சிரு, அப்படி தான் வந்து நம்ம அந்த குடும்பத்தை வந்து பழிவாங்க முடியும் அப்படின்னு ஒரு திட்டத்தோடய வந்து சுயம்பு வந்து சுற்றிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்து ஆனந்தி மேலே வந்து வெறியாக இருக்கார் நம்ம சுயம்பு, எப்படியாவது வந்து கல்யாணம் முடிக்கின்ட்டு. ஆனால் வந்து அவங்க அப்பா வந்து தான் வந்து பொண்ணு கொடுக்க வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக வந்து மகேஷுக்கு தான் வந்து நம்ம ஆனந்தி வந்து பொண்ணு கொடுக்க வந்து வாய்ப்பு இருக்குது, அப்படி தான் கதை வந்துட்டுருக்கு. ஆனால் வந்து அன்பு வந்து ஆனந்தியை வந்து லவ் பண்ணாலும் வந்து ஆனந்தியும் அன்பு தான் ஒன்றா சேர்ந்தா நல்லா இருக்கும்ன்ட்டு எல்லா ரசிகரும் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து அப்படி தான் கதை வரும்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.